எல்லா மனிதர்களையும் பரலோகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது. என்னை அல்ல உன்னை அல்ல என்று அல்ல, எல்லோரையும் எல்லா நிமிடங்களிலும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தின் இறுதி நாளில் அப்படி இருந்தால்தான், இப்பொழுது கவனித்தால்தான் உலகத்தின் இறுதி நாளில் பரலோகம் நம்மை நியாயம் தீர்க்க முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம். கர்த்தர் நீதியுள்ளவர், அவர் நீதியின்படி நியாயம் தீர்ப்பார். கர்த்தருடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாவற்றையும், அது இன்பமானதாய் இருக்கலாம், துன்பமானதாய் இருக்கலாம், எல்லாவற்றையும் கவனித்து பார்த்தால் அதில் ஒரு கணக்கு இருப்பது புரியும். கர்த்தர் நாம் செய்த நன்மைக்கு ஏற்ற அளவு நன்மையையும் தீமைக்கு ஏற்ற காரியங்களுக்கு அதற்குரிய தண்டனையையும் நம் வாழ்க்கையில் கர்த்தர் தருவதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். எல்லா மனிதர்களையும் பரலோகம் கவனித்துக் கொண்டிருக்கிறது. என்னை அல்ல உன்னை அல்ல என்று அல்ல, எல்லோரையும் எல்லா நிமிடங்களிலும் கவனித்துக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தின் இறுதி நாளில் அப்படி இருந்தால்தான், இப்பொழுது கவனித்தால்தான் உலகத்தின் இறுதி நாளில் பரலோகம் நம்மை நியாயம் தீர்க்க முடியும். இதை குறித்து தாவீது ராஜா வாழ்க்கையில் பார்க்கலாம். நாத்தான் தீர்க்கதரிசி ஐயா சொன்ன ஆட்டுக்குட்டியின் கதைக்கு அவர் இதுதான் நியாயம் என்று சொன்னார். அவர் சொன்ன நியாயத்தின்படியே இவர் செய்த ஒரு கொலைக்கு, உரியாவின் கொலைக்கு கர்த்தர் 4 பிள்ளைகளை கொன்று போட்டார். அதில் முதல் குழந்தை தாவீது ராஜாவுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த முதல் குழந்தை. அது வயது 1.5 வயது உள்ள ஒரு குழந்தையாய் இருக்கும் போதே அது இறந்தது. இது நாத்தான் தீர்க்கதரிசி ஐயா சொன்ன பின்பு இந்த காரியம் நடந்தது. தாவீது ராஜாவின் குமாரன் அம்னோன் என்னும் ஒரு மகன் இருந்தார். அம்னோன், அதாவது தாவீது ராஜாவுக்கு அதிகமான மனைவிகள் இருந்தார்கள். ஒரு மனைவியின் குமாரன் அம்னோன், இன்னொரு மனைவியின் குமாரன் அப்சலோம். அப்சலோமின் சொந்த சகோதரி தாமார் என்னும் ஒரு பெண் இருந்தார். அந்த தாமார் கன்னி பெண்ணாய் இருந்தார், இன்னும் திருமணம் ஆகவில்லை. அப்படி இருக்கிற காலத்தில் அம்னோன் என்னும் தாவீதின் குமாரன், ஒரு மனைவியின் குமாரன் என்ன செய்தார் என்றால், அம்னோனுக்கு தாமாரின் மேல் இச்சை இருந்தது, அதாவது ஆசை இருந்தது. அந்த பெண்ணை நாம் அடைய வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. இந்த ஆசையானது மிகவும் வெறி கொண்டு, அதாவது தாவீது ராஜா பத்சேபாளிடத்தில் வேசித்தன பாவம் செய்தார். அதனால் அந்த குடும்பத்திற்குள் வேசித்தன ஆவி நுழைந்தது. இதில் இச்சையோடு இருக்கிற மனிதன் யார் என்று பார்க்கும்போது அம்னோன் இச்சையோடு இருந்திருக்கிறார். கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தவராய் இருந்திருக்கிறார். அந்த இச்சையை பயன்படுத்தி வேசித்தன ஆவி, தாவீது ராஜா இடம் கொடுத்த வேசித்தன ஆவி, அவர் அந்த பாவத்திற்கு இடம் கொடுத்ததினால் அதே ஆவி அம்னோனை பிடித்து கொண்டது. அம்னோனுக்குள் அந்த வேசித்தன ஆவி, கண்களின் இச்சையை தூண்டுகிற ஆவி வந்து அது மேலும் மேலும் அந்த மனிதனை தாமாரின் மேல் இச்சை கொள்ள தூண்டியது. இப்படிப்பட்ட நிலையில் அம்னோன் மிகவும் இளைத்து போய் மிகவும் நோயுற்றவனை போல இருந்தார். இந்த சமயத்தில் அவர் வாலிபனாய் இருந்திருக்கிறார். இந்த நிலையில் அம்னோனுக்கு அமினதாப் என்கிற ஒரு சகோதரன் இருந்தார். சகோதரன் என்னும்போது சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் அப்படியாக இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது அந்த யோனதாப் நெருங்கிய தோழராய் இருந்தார். அம்னோன் மிகவும் இளைத்து போய் நோயுற்று ஒரு மாதிரி இருப்பதை பார்த்து யோனதாப், நீ ஏன் இப்படி இருக்கிறாய்? ராஜகுமாரனாய் இருந்தும் நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்கிறார். அதற்கு அம்னோன், நான் தாமாரின் மேல் இச்சை கொண்டிருக்கிறேன், அவள் எனக்கு வேண்டும் என்று அம்னோன் சொல்லுகிறார். இதை கேட்ட யோனதாப் ஒரு தந்திரம் உள்ளவனாய் இருந்து ஒரு தந்திரமான ஒரு யோசனை ஒன்றை சொல்லுகிறார். அதாவது, நீ போய் வியாதி உற்றவனை போல் படுத்துக்கொள், உன் தந்தையராகிய தாவீது இங்கே வருவார் உன்னை பார்ப்பதற்கு. அப்படி வரும் பொழுது அவரிடம் சொல், எனக்கு தாமார் எனக்கு பணியாரம் சுட்டு கொடுக்க வேண்டும், அவள் கையால் சாப்பிட வேண்டும் என்று எனக்கு ஏக்கமாய் இருக்கிறது என்று கேள். உன் தகப்பனார் அதை கொண்டு வந்து செய்யும்படி சொல்லுவார், அப்பொழுது அவளை நீ அடைந்து கொள் என்று சொல்லுகிறார். இதை கேட்ட அம்னோன் யோனதாபின் யோசனைப்படியே நடந்து படுத்துக் கொள்ளுகிறார். அதே போல தாவீது ராஜா பார்க்க வருகிறார். அம்னோனுக்கு என்ன ஆனது, ஏன் இப்படி படுத்திருக்கிறாய் என்று விசாரிக்க வருகிறார். அப்படி வரும்போது, எனக்கு தாமாரின் மேல், எனக்கு தாமார் சுடும் பணியாரங்களை சாப்பிட வேண்டும், என் கண் முன்னே நான் பார்க்க தாமார் எனக்கு பணியாரங்களை சுட்டு எனக்கு கொடுக்க வேண்டும், நான் சூடாக சாப்பிட வேண்டும், எனக்கு ஆசையாக இருக்கிறது என்று சொல்ல, தாவீது தன் வீட்டிற்கு ஆள் அனுப்பி தாமாரை வரவழைக்கிறார். வர சொல்லிவிட்டு தாவீது ராஜா சென்று விடுகிறார். இந்த நிலையில் தாமார் வந்ததும் பணியாரம் சுடும்படி சொல்லுகிறார்கள். அப்பொழுது எல்லோரும் இருக்க தாமார் தன் கையினால் பணியாரங்களை சுட்டு அம்னோனுக்கு கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும் போது அந்த பெண்ணை கொடுத்ததும் அதை வாங்கி புசிக்காமல் அம்னோன், எல்லோரும் என்னை விட்டு போங்கள், நான் தனி அறைக்கு செல்ல வேண்டும், நான் உள்ளே ரூமில் உட்கார்ந்து சாப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி சொன்ன உடனே சரி உள்ளே ரூமில் உட்கார்ந்து சாப்பிடட்டும் என்று கொண்டு போய் வைக்கும்படி தாமாருக்கு சொல்ல, தாமார் அந்த சுட்ட பணியாரங்களை கொண்டு போய் தனி அறையில் கொண்டு போய் கொடுக்க போகும்போது அம்னோன் தவறான வழியில் நடக்கிறான். அப்பொழுது தாமார் எவ்வளவோ தடுத்து நிறுத்தியும் கேட்காமல் அந்த பெண்ணை தவறாக இச்சையோடு நடத்தி விடுகிறார், கற்பழித்து விடுகிறார். இந்த நிலையில் அம்னோன் செய்த காரியம் மகா பாவமாயிருக்கிறது. வேசித்தன ஆவியின் முழு ரூபமும், அதாவது வேசித்தன ஆவி அந்த மனிதனுக்குள் நுழைந்து அந்த பெண்ணை சீரழித்து விட்டது. இந்த பாவத்தை செய்து விட்டதும் தாமார் அழுது புலம்பிக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது அந்த பெண்ணின் மீது கொஞ்சம் கூட இரக்கப்படாமல், நாம் இப்படி நடந்து கொண்டோமே என்ற உணர்வு இல்லாமல், அந்த பெண் அழுவதை பார்த்தும் இரக்கம் கொள்ளாமல், அந்த பெண்ணை முன்னை நேசித்ததை விட இப்பொழுது அதிகமாய் வெறுத்து அவளை வீட்டை விட்டு தன் வேலைக்காரனுக்கு கட்டளையிட்டு தாமாரை பிடித்து வெளியே தள்ளி கதவை பூட்டு என்று அம்னோன் சொல்லிவிடுகிறார். அப்படியே அந்த வேலைக்காரனும் செய்து விடுகிறான். இப்படியாக தாமார் வெளியே தள்ளப்படுகிறார். அதாவது தாமார் ராஜகுமாரத்தி என்பதினால் ஒரு அழகான பலவர்ண அங்கி சால்வையை போர்த்தி கொண்டு இருப்பார்கள், அலங்காரமான உடைகளை அணிந்திருப்பார்கள். அந்த துணியை எல்லாம் கிழித்து கொண்டு தன்னுடைய தலையில் புழுதியை அள்ளி போட்டு கொண்டு அழுது கொண்டே தெருவில் தாமார் சென்று தனியாக போகிறார். அங்கு தன் சொந்த சகோதரனாகிய அப்சலோமின் வீட்டிற்கு சென்று அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த செய்தியெல்லாம் கேட்ட பின்பு அப்சலோம் ஒன்றும் பேசாமல் அமைதியா இருக்கிறார். இந்த வேதனையையும் அந்த கோபத்தையும் அடக்கி கொண்டு அமைதியாக இருக்கிறார். எந்த ஒரு பெரிதா எதுவும் செய்யவில்லை, அமைதியா இருக்கிறார். இந்த விஷயம் தாவீது ராஜாவுக்கு தெரிகிறது. அப்பொழுது தாவீது ராஜா கோபமாய் எரிந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மகா கோபமாய் எரிந்தார். ஆனால் எந்த இதுவும் செய்யாதபடிக்கு யாரோ தடை செய்து விட்டார்கள். அம்னோனை தண்டியாதபடிக்கு யாரோ தடை செய்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால் விட்டிருக்கலாம். ஆனால் மகா கோபமாய் தாவீது ராஜா இருந்தார். இப்படியே நடந்த பின்பு 2 வருடங்கள் ஆனது. 2 வருடங்களுக்கு பின்பு அப்சலோம் தன் ஆடுகளுக்கு முடி வெட்டுகிற வேலைக்காக வெளியே ஊருக்கு சென்றிருந்தார். அதாவது மலைகளில் காடுகளில் கொண்டு போய் முடி வெட்டுவார்கள் ஆடுகளுக்கு.
அதாவது அவ்வப்பொழுது அந்த முடிகளை வெட்டி அந்த முடிகளை விலைக்கு விற்பார்கள். அதை எடுத்து கம்பளி செய்கிற பழக்கம் இப்பொழுதும் மலை பிரதேசங்களில் உண்டு. போர்வையாக செய்வார்கள். அந்த போர்வையை கம்பளி என்று சொல்வது வழக்கம். அதை போர்த்தி கொள்ளும் போது மிகவும் குளிரே இல்லாமல் மிகவும் கதகதப்பாக இருக்கும். அப்படி அந்த முடி ஒரு வித விலையான ஒரு பொருள். அது நாம் பஞ்சு விற்பது போல முடிகளை, ஆட்டு முடிகளை விற்பார்கள். ஒரு கிலோ இந்த விலை என்று சொல்லி விற்பது வழக்கம். இன்றும் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யப்படுகிறது. கம்பளி போர்வை என்பது சற்று விலை அதிகமான பொருளாக இருக்கிறது. இப்படி மலை பிரதேசங்களில், மிகுந்த குளிர் பிரதேசங்களில் இந்த கம்பளி போர்வை கிடைக்கும். இப்படி அப்சலோம் தன் ஆடுகளுக்கு முடிவெட்ட போகிறேன் என்று தாவீது ராஜாவினிடத்தில் சொல்லி, நீங்கள் எல்லாரும் என்னுடன் விருந்துக்கு வாருங்கள் என்று அந்த இடத்திற்கு விருந்துக்கு அழைக்கிறார். இந்த வேலையானது நீண்ட காலம், 6 மாதம், 1 மாதம், 2 மாதம் என்று இந்த வேலைகள் நடக்கலாம். அந்த நேரத்தில் முடி வெட்டுகிற இடத்திற்கு அங்கு விருந்து கொடுக்கலாம் வாருங்கள் என்று அழைக்கிறார் அப்சலோம். அதற்கு தாவீது ராஜா, நாங்கள் எல்லோரும் வந்தால் உனக்கு அதிகமாக செலவாகும், வேண்டாம் மகனே என்று மறுத்து விடுகிறார். அப்படியானால் அம்னோனை மட்டுமாவது என்னுடன் அனுப்புங்கள், ராஜகுமாரர்களாவது வரட்டும், நீங்கள் வரவில்லை என்றாலும் ராஜகுமாரர்களாவது வரட்டும், என்னுடைய சகோதரர்களை மட்டுமாவது அனுப்பி வையுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு தாவீது ராஜா, சரி அழைத்து கொண்டு போ, அவர்கள் வரட்டும் என்று சொல்லுகிறார். தாவீது ராஜா சொன்ன பின்பு இவர்கள் எல்லோரும் ராஜகுமாரர்கள் அப்சலோம் முடிவெட்டுகிற இடத்திற்கு விருந்துக்கு செல்லுகிறார்கள். அங்கு அப்சலோம் தன் வேலைக்காரர்களிடத்தில் ஏற்கனவே சொல்லி வைத்து விடுகிறார். அதாவது எல்லோரும் புசித்து குடித்த பின்பு எல்லோரும் மதுபானத்தால் மயங்கி இருக்கிற நிலையில் நான் வெட்டு என்று சொல்லும் போது நீங்கள் அம்னோனை வெட்டி கொன்று போடுங்கள், நான் சொல்லுகிறேன் நீங்கள் வெட்டுங்கள் என்று அப்சலோம் தன் வேலைக்காரர்களுக்கு கட்டளையிட்டு விடுகிறார். இந்த நிலையில் அதே போல அங்கு எல்லாம் நடக்கிறது. அப்சலோம் சொன்னபடியே அந்த வேலைக்காரர்கள் அப்சலோமின் வார்த்தையின்படியே கொன்று போடுகிறார்கள் அம்னோனை. அம்னோன் இறந்து போனார். இது தாவீது ராஜாவின் குமாரர்களில் இரண்டாவது மரணம். இப்படி முதல் ஒரு குழந்தை இறந்தது, அடுத்தது அம்னோன் இறந்தார். இப்படி உரியாவை கொன்ற பாவம் அது அப்படியே தொடர்ந்து வருகிறது. அப்படியே தொடர்ந்து அதற்கு நியாய தீர்ப்பாக வருகிறது. ஆவிக்குரிய காரியங்களில் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எந்த இச்சைக்கு இடம் கொடுத்து எந்த பாவம் செய்கிறோமோ அதற்குரிய ஆவி என்று உண்டு. அந்த ஆவிதான் நம்மை பழி வாங்க வரும். அது வேறொருவருக்குள் நுழைந்தோ எப்படியாவது. தாவீது ராஜா வேசித்தன பாவம், கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தார், பாவம் செய்தார், உரியாவை கொலை செய்தார். அந்த ஆவியின் முழு சொற்களையும் கேட்டு நடந்தார். அதே போல அதே ஆவிதான் இங்கு வந்து அந்த குழந்தையை கொன்று போட்டது, பத்சேபாளின் முதல் குழந்தையை. அடுத்ததாக அம்னோன் வேசித்தனம் செய்ததினால் அந்த பழி தீர்க்கும்படியாக அப்சலோம் கையால் கொல்லப்பட்டார். இது இரண்டாவது மரணமாயிருக்கிறது. தாவீது சொன்ன ஒரு ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக 4 ஆட்டுக்குட்டியில் 2 ஆட்டுக்குட்டி, 2 பலியை கர்த்தர் எடுத்து விட்டார். இப்படியாக கர்த்தர் தாவீதின் வாக்கின்படியே நியாயம் தீர்த்தார். நமது வார்த்தையின்படி, நாம் சொல்லும் நியாயத்தின்படிதான் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம் என்பதற்கு இதுவும் சாட்சியாய் இருக்கிறது. நாம் பிறருக்கு எது நியாயம் என்று சொல்லுகிறோமோ அதை நாமும் செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்தில் பாடமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இது முக்கியமான காரியமாயிருக்கிறது. இதன் பின்பாக எல்லோரும், அதாவது தாவீது ராஜாவின் இடத்திற்கு அம்னோன் இறந்த செய்தி வருகிறது. ஆனால் தவறான செய்தியாக வருகிறது. அங்கு வந்த ராஜகுமாரர்கள் எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று செய்தி தாவீது ராஜாவுக்கு வந்து விடுகிறது. உடனே தாவீது ராஜா தன் வஸ்திரங்களை எல்லாம் கிழித்துக் கொண்டு அழுது கொண்டு துக்கத்தினால் நிரம்பினவராய் உட்கார்ந்து விடுகிறார். அவருடைய வேலைக்காரர்களும் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு துக்கம் அனுசரிக்கிறார்கள். வேதனையோடு புலம்பலோடு ஸ்தம்பித்து நிற்கிறார்கள். இப்படி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் போது அம்னோனின் நண்பனாக இருந்த யோனதாப், அந்த திட்டத்தை கொடுத்த அந்த யோனதாப் ஓடி வந்து, ராஜகுமாரர்கள் எல்லோரும் இறக்கவில்லை, ஒருவன் அம்னோன் மட்டுமே இறந்தான். அம்னோன் தாமாருக்கு செய்த அநீதியை அப்சலோம் நினைத்திருந்து தன் சகோதரிக்காக பழி வாங்கினார் அப்சலோம் என்று யோனதாப் சொன்னான். அப்படி சொல்லிக் கொண்டிருந்து கொஞ்ச நேரத்திலேயே அங்கிருந்து ராஜகுமாரர்கள் அழுது கொண்டு புறப்பட்டு வந்தார்கள் அம்னோன் இறந்த செய்தியை கேட்டு. இதை தாவீது ராஜா கேள்விப்பட்டார். இப்படியாக அவர்கள் அம்னோனுக்காக துக்கம் கொண்டாடினார்கள். இவைகளெல்லாம் நடந்து முடிந்தது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.